இன்றைய தலைப்புச் செய்திகள். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. அதிபர் தேர்தல் குறித்து ரணிலின் அதிரடி தீர்மானம். சஜித்தை கொலை செய்ய JVP திட்டம், குற்றம் சாட்டும் மொட்டுக்கட்சி. முன்னாள் போராளிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், ஸ்ரீதரன் வலியுறுத்தல். இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் எதிரொலி, அமெரிக்காவில் வலுக்கும் போராட்டங்கள். ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் நோய்க்கான மருந்துகளை நிறுத்த முயற்சிக்க கூடாது என இலங்கை சுவாச நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் நெரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உலக ஆஸ்துமா தினத்தை முன்னிட்டு நேற்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே விசேட வைத்தியர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்துமா நோய் பாதிப்புகள் தொடர்பில் விசேட வைத்தியர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பல கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த மருந்துகளை பயன்படுத்துவதை நிறுத்திய பிறகு பக்க விளைவுகளை அனுபவிக்கின்றார்கள். மேலும் ஆஸ்துமா நோய்க்கு வழங்கப்படும் மருந்துகள் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது என விசேட வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட சகல மக்களும் உரிய மருந்துகளை தொடர்ச்சியாக உட்கொண்டால் இதனை கட்டுப்படுத்த முடியும் என விசேட வைத்திய நிபுணர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆஸ்துமா உள்ள கர்ப்பிணி பெண்கள் மருந்தை நிறுத்தினால் பக்க விளைவுகள் ஏற்படும் என வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவேன் என அதிபர் ranil wickremesinghe பசில் ராஜபக்சவிடம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை அதிபர் ரணில் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்பிற்கு பின்னர் பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளரை அறிவிப்பதாக அக்கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச அதிபர் ரணிலிடம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அதிபரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே பசில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என பசில் ராஜபக்சவிடம் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் அதிபர் தேர்தல் தொடர்பில் அரசியல் அமைப்பு வாக்கெடுப்பு ஒன்று அறிவிக்கப்படும் வரை அதிபர் வேட்புமனு தொடர்பில் எவ்வித முரண்பாடுகளுமின்றி பொதுவான சவால்களை வெற்றி கொள்ளும் நோக்கங்களை முதன்மைப்படுத்தி முன்னோக்கி செல்ல வேண்டும் என இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கோட்டபாய ராஜபக்ச ஆட்சிக்கு எதிரான பொதுமக்களின் அறகலைய போராட்ட காலத்தில் சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி முயற்சித்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கடந்த அறகலைய போராட்ட காலத்தில் 2022ஆம் ஆண்டின் மே மாதம் 9ஆம் திகதி நடைபெற்ற வன்முறைகளின் போது குருநாகலில் அமைந்திருந்த ஜோன்ஸ்டனின் அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த அலுவலகத்தை புனரமைத்து திறந்து வைக்கும் நிகழ்வின் போதே அறகலைய போராட்ட காலத்தின் போது தேசிய மக்கள் சக்தி தனது ஆதரவு குழுக்களை கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்யும் திட்டம் ஒன்றை கொண்டிருந்ததாக ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்தோ அல்லது சஜித் தரப்பில் இருந்தோ இதுவரை எந்தவித கருத்தும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள முன்னாள் போராளிகளினதும் சமூக செயற்பாட்டாளர்களினதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், வவுனியா தோணிக்கல் பகுதியை சேர்ந்த முன்னாள் போராளியும் சமூக செயற்பாட்டாளருமான அரவிந்தன் எனும் நபர் கடந்த மாதம் பயங்கரவாத குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் போராளியான இவர் 8 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டார். பின்னர் பல்வேறு சமூக இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ள முன்னாள் போராளிகளின் கல்வி உள்ளிட்ட பொருளாதார நெருக்கடி நிலைமைகளை தீர்க்கும் மனிதாபிமான செயற்பாடுகளை புலம்பெயர் நன்கொடை பயனாளர்களின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுத்து வந்தார். அதுடன் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவராக இருந்தும் பல்வேறு சமூக பணிகளையும் மேற்கொண்டு வந்துள்ளார். பயங்கரவாத விசாரணை பிரிவினர் இவர் மீது குற்றம் சுமத்தியுள்ள பொய்க் குற்றச்சாட்டில் பயங்கரவாதத்தையோ அல்லது விடுதலை புலிகளையோ மீளுருவாக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கவில்லை என்பதை நான் அறிவேன். மனிதாபிமானம் மற்றும் சமூக பணிகளில் ஈடுபட்டிருக்கும் ஒருவரை வாக்குமூலம் பெறுதல் எனும் போர்வையில் கொழும்பிற்கு அழைத்து அங்கு வைத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பது என்பது இந்த நாட்டின் அதி உச்ச எதேச்சி அதிகாரத்தை மீளவும் காட்டியுள்ளது. சமூக நல செயற்பாடுகளில் பகிரங்கமாக ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளிகளை அச்சுறுத்தும் வகையிலும் அவர்களது இயங்கு நிலையை முடக்கும் வகையிலும் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டுள்ள அரவிந்தனை உடனடியாக விடுதலை செய்வதற்கு உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நாட்டில் உள்ள முன்னாள் போராளிகளினதும் சமூக செயற்பாட்டாளர்களினதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிலைக்கு மத்தியில் அமெரிக்க நகரங்களில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் வலுப்பெற ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இஸ்ரேலிற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்ட 100க்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் அவுஸ்டினின் டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள், ஊடகவியலாளர்கள் உட்பட 34 பேரை போலீசார் கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. தென் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் 50க்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுடன் தொடர்புகளை கொண்டுள்ள ஆயுத வியாபாரிகளுடனான தொடர்பை துண்டிக்க வேண்டும் என கோரி நியூயார்க்கின் கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகத்தை சூழ கூடாரங்களை அமைத்து போராட்டங்களை ஆரம்பித்ததை தொடர்ந்து அமெரிக்காவின் பல பல்கலைக்கழகங்களில் இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல மாணவர்கள் பல்கலைக்கழகங்களில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கலிபோர்னியாவில் யுசி பெர்க்லே மற்றும் USC பல்கலைக்கழகங்களில் ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. கலிபோர்னியா அரச பாலிடெக்னிக் பல்கலைக்கழகத்தில் தளபாடங்கள், கூடாரங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டு மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்குள் முற்றுகை போராட்டத்தை மேற்கொண்டதால் பல்கலைக்கழகம் மூடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய பாலஸ்தீன ஆதரவு குழுவை சேர்ந்த மாணவன் ஒருவன் கைது செய்யப்பட்டமைக்கும் காசா யுத்தத்திற்காக பல்கலைக்கழகம் இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தும் ஹவார்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் கூடாரங்களை அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.